ஹே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஒரு பயனுள்ள தகவல் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த தகவல் பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக பட்டா மற்றும் அந்த சொத்தினுடைய புலப்படம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே இது நிறைய பேர்த்துக்கு தெரிந்திருக்கும். ரெண்டாவதாக இன்னொரு தகவல் பார்க்க போகிறோம். அதாவது இந்த பட்டாவில் வந்து குறிப்பு எண் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் எதை குறிக்குது, இந்த பட்டாவில் எந்த மாதிரியான விவரங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது, fmb மேப்பில் எந்த மாதிரியான விவரங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற நிறைய தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பேசிக்காக பட்டா பற்றி தெரிஞ்சுக்கணும், fmb map பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை அதெல்லாம் எனக்கு வந்து ஏற்கனவே தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ குவைட் பண்ணிட்டு நீங்கள் வேறு வீடியோ பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க இன்ஃபர்மேஷனுக்குள்ளே போகும். முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த tneservices.tn.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் ஆனதுக்கப்புறமா இந்த ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பட்டா சிட்டா புலப்பட விவரங்களை பார்வையிட ஊரகம் மற்றும் நத்தம். ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு 2 வருஷம் முன்னாடிலாம் வந்து நத்தம்லாம் அதில் கொண்டு வரல, அதுக்கப்புறம் தான் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நிறையா பகுதிகளுக்கு எல்லாமே ஆட் பண்ணிட்டாங்க. நத்தம் நிலத்தினுடைய பட்டாவும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்தபடியாக உங்களுடைய மாவட்டம் கேட்கும். ஸோ மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. Then next வட்டம் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக கிராமம் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வட்டம் செலக்ட் பண்ணோன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். வட்டம் செலக்ட் பண்ணோன்னே நில வகை ஊரகம் நத்தமா அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் வருது. இன்கேஸ் நீங்கள் செலக்ட் பண்ண தாலுக்காவில் நத்தம் நிலமே கிடையாது அப்படின்னா ஊரகம் மட்டும்தான் உங்களுக்கு வரும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக கிராமம் செலக்ட் பண்ணுங்கள். Then next பட்டா எண் மட்டும் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பட்டா சிட்டானுடைய விவரங்கள் மட்டும்தான் வரும். அதே நீங்கள் புல எண் கொடுக்குறீங்க, அதாவது சர்வே எண் கொடுக்குறீங்க, சப்டிவிஷன் எண் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு சிட்டானுடைய விவரமும் வரும். அதே மாதிரி fmb map, அதாவது ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து புலப்படம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புலப்படத்தையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அண்ட் மூணாவதாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, பெயர் வாரியான தேடல். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து பட்டா எண் தெரியாமல் இருக்கும், அல்லது சிட்டா மற்றும் புல எண் வந்து தெரியாமல் இருக்கும், சர்வே நம்பர் தெரியாமல் இருக்கும். ஆனால் அந்த சொத்து யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் தெரியும். ஸோ அப்போது பேர் வாரியான தேடல் அப்படிங்கிற ஆப்ஷன் பயன்படுத்தி இந்த தாலுக்கா, இந்த மாவட்டத்தில், இந்த தாலுக்காவில், இந்த கிராமத்தில் இன்னார் பேருக்கு வந்து என்ன சொத்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சர்ச் பண்ணலாம். அதுக்கு இந்த பெயர் வாரியான தேடல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஸோ இதை கிளிக் பண்ணோடனே அந்த தமிழில் ஃபஸ்ட்டு 3 எழுத்து, இப்போ வந்து குமார் அப்படின்னா ஓகே, அது ஓகே, 3 எழுத்து தான், அந்த 3 எழுத்தை வந்து கொடுத்துக்கலாம். கார்த்தி அப்படின்னு இருக்குது அப்படின்னா கார்த்திகேயன் அப்படின்னு இருக்குன்னா ஃபஸ்ட்டு கா இர் எத் இந்த 3 எழுத்தை மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஓடிபி வரும். அதை கொடுத்தோன்னே இந்த வட்டத்தில் இந்த கிராமத்தில் இந்த ஃபஸ்ட்டு அந்த 3 எழுத்து மேட்ச் ஆகிறது ஸ்டார்ட் மேட்ச் ஆகிறதுல எத்தனை சொத்து வந்து இருக்குது, அதனுடைய பட்டா என்ன, சர்வே என்ன எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பெயர் வாரியான தேடல் ஆப்ஷனை பயன்படுத்துங்க. இன்கேஸ் உங்களுக்கு பட்டா எண்ணும் புல எண்ணும் தெரியல அப்படிங்கிற பட்சத்தில். இப்போ எனக்கு வந்து புல எண் தெரியும், அதனால் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இப்போது நீங்கள் நத்தம் வகை பட்டா டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நத்தம் செலக்ட் பண்ணணும். நான் வந்து ரூரல் தான், ரூரல் வகையான பட்டா தான் டவுன்லோட் பண்ண போகிறேன். அதனால் ரூரல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ அடுத்ததாக புலையன் வந்து கேட்குது. இந்த புலையன் அப்படிங்கிற இந்த பாக்ஸில் நான் சர்வே நம்பரை என்ட்ரு பண்ணிக்கிறேன். அடுத்தபடியாக உட்பிரிவு எண் கொடுத்துக்கோங்க. உட்பிரிவு எண் அப்படிங்கன்னா சப்டிவிஷன் நம்பர். நெக்ஸ்ட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஓடிபி வரும். கடவுச்சொல்லை பெற அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி வந்த உடனே இந்த பாக்ஸில் டைப் பண்ணிட்டு ஓடிபி உறுதி செய்ய அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஓகே கொடுங்க. அடுத்தபடியாக சமர்ப்பி அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டா காப்பி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த பட்டானுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ எந்த மாதிரியான சேஞ்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமம், அப்புறம் பட்டா எண் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து பட்டா நம்பர், இதை நோட் பண்ணிக்கோங்க. உரிமையாளர்கள் பெயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யார் பேரில் இந்த சொத்து இருக்குது அப்படிங்கிறது இதில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு புலையன் உட்பிரிவு எண் நம்ம செலக்ட் பண்ணது. இது நன்சை நிலமா புன்சை நிலமா? இது புன்சை நிலம். புன்சை நிலத்தில் இந்த ஹெக்டேர் எவ்வளோ வந்து இருக்குது, அளவுகள் வந்து எவ்வளோ இருக்குது, தீர்வை வரி எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நன்சை நிலம், நன்சை ரெண்டு நம்ம புன்சை ப்ளஸ் நன்சை ரெண்டுலேயும் வந்து இந்த சர்வே நம்பரில் இடம் இருந்ததுன்னா ரெண்டுலேயுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சர்வே நம்பர் அண்ட் சப்டிவிஷன் நம்பரில் இருக்கக்கூடிய நிலமானது புஞ்சை நிலம் அப்படிங்கிறது தான் குறிக்குது. நெக்ஸ்ட் வந்து குறிப்புரைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேட் டிஜிட்டலி சைன்டு அப்ரூவ்டு என்னைக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2 டேட், அதாவது 2019 கடைசியாக அந்த நிலம் கைமாறி இருக்குது. 2019க்கு அப்புறமா இந்த நிலம் கைமாறினது 2021 கடைசியாக வந்து பதிவாயிருக்குது. இதுதான் வந்து குறிப்புரைகள் குறிக்கக்கூடியது. ஸோ 2021 கடைசியாக அந்த நிலம் இவங்களுடைய பெயருக்கு கைமாறி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு QR code கொடுத்துருப்பாங்க. இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணாலும் இந்த பட்டானுடைய விவரங்கள் எல்லாமே வந்துடும். நெக்ஸ்ட்டு இதில் பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். fmb sketch வந்துருக்கு பாருங்கள். நான் சொன்னோம் இல்லைங்களா, புலையன் ப்ளஸ் புலையன் கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த fmb மேப்பும் வரும். ஜூம் பண்ணியே காமிக்கிறேன். இது fmb map வரும். இதில் சர்வே நம்பரு, அளவுகள் வந்து கொடுத்துருப்பாங்க, ஸ்கேல் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்கேல் அப்படிங்கிறது என்னென்னா, மேப்பில் 1 mm அப்படிங்கிறது, இந்த மேப்பில் வந்து 1 mm, இது 1:1372 அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? மேப்பில் 1 mm அப்படிங்கிறது கிரவுண்டில் வந்து 1372 mmக்கு சமம் அப்படிங்கிறது குறிக்கிறது தான் இந்த ஸ்கேல். ஏன்னா கிரவுண்டில் ஃபார் எக்ஸாம்பிள் 10 ஏக்கர் நிலம் இருக்குன்னா 10 ஏக்கருக்கு அவ்வளோ பெரிய பேப்பர் வச்சு நம்ம வரைய முடியாது அந்த மேப்பு. அதனால் வந்து கிரவுண்ட் டிஸ்டன்ஸு is to, அதாவது map distance is to ground distance அப்படிங்கிறது. ஸோ இந்த மேப்பில் 1 mm அளவு அப்படிங்கிறது கிரவுண்டில் 1372 mmக்கு சமம் அப்படிங்கிறது குறிக்கிறது தான் இந்த ஸ்கேல். அதுக்கப்புறம் டைரக்ஷன் எப்பயும் போல் வந்து இது நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு இதை வந்து குறிக்கக்கூடியது. அப்புறம் இந்த மாதிரி fmb மேப்பில் பிளாக் திக் லைன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அது சர்வே நம்பர்னுடைய பார்டர் அப்படின்னு அர்த்தம். சர்வே நம்பர்னுடைய பார்டர். இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா லைட் தின்னாக இருக்கா? ஸோ இது வந்து சப்டிவிஷனுடைய பார்டர், சப்டிவிஷன் பண்ணப்பட்ட நிலத்தினுடைய பார்டர் லைன் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ப்ளூ கலரில் கொடுத்துருந்தாங்கன்னா இது வந்து அளவுகள் மீட்டர்ஸ் அப்படின்னு அர்த்தம். 65.6 இது வந்து அளவுகள் வந்து மீட்டர்ஸில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற பல தகவல் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.